இந்தியாவில் ஜிஎஸ்டியில் மாற்றம் வரப்போகுதா? 4 ஸ்லாப்ஸாக இருந்த ஜிஎஸ்டி இனிமேல் 2ஆ குறைய போகுதா அப்படிங்கிற ஒரே கேள்விதான் இன்னைக்கு இந்தியாவில் பலருக்கும் இருக்கிறதா இருக்கும். ஸோ இது தொடர்பான முடிவுகள் எங்கே எடுக்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டியோட கவுன்சில் மீட்டிங்ல தான். அந்த கவுன்சில் மீட்டிங் சீக்கிரமே நடக்க இருக்கிறதா அதுக்கான தேதியும் அறிவிச்சிட்டாங்க. இந்த கவுன்சில் மீட்டிங் எப்போ நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் இதுல விவாதிக்க போறாங்க, இந்த கவுன்சில் மீட்டிங்கான குழுவுல என்னென்ன பரிந்துரைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்தியால ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட காலத்துல இருந்தே அதன் மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் குழப்பங்களும் தொடர்ந்து இருந்துட்டு இருந்ததை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா இப்போ வரைக்கும் இந்தியால ஜிஎஸ்டி 4 ஸ்லாப்ஸா இருக்கு. 5%, 12%, 18%, 28%. இதுல எந்தெந்த பொருட்களை எந்தெந்த ஸ்லாபுக்கு கீழே கொண்டு வரது அப்படிங்கிறது தான் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளான விஷயமா இருக்கு. அத்தியாவசியமா தேவைப்படுற பொருட்களுக்கு எல்லாமே ஜிஎஸ்டி ஜாஸ்தியா இருக்கு. சாமானிய மக்கள் அதிகமா ஆக்சஸ் பண்ணாத பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி குறைவா இருக்கு. இது வந்து ஜிஎஸ்டினால மக்களோட பயன்பாடு, அவங்களோட டே டு டே லைஃப்ல அவங்க வாங்குற பொருட்கள்லாம் அதிகமான அளவுல விலை உயருது அப்படின்னு தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த சூழ்நிலையில கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி மக்கள் மத்தியில சுதந்திர தின உரையாற்றின பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தீபாவளிக்கு முன்னாடி இந்தியர்களுக்கெல்லாம் ஒரு பரிசு கொடுக்க போறோம், ஜிஎஸ்டி சார்ந்த ரீஃபார்ம்ஸ் எல்லாம் பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் அது பத்தின அறிவிப்பு வரும் அப்படின்னு வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிவிப்பு வெளியானதுல இருந்தே பலருக்கும் எந்தெந்த பொருட்கள்லாம் விலை குறைய போகுது, என்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அறிவிப்பு செயல்பாட்டுக்கு வரதுக்கான முதல் கட்டமா GST Council Meeting வர செப்டம்பர் 3 மற்றும் 4ஆம் தேதி நடக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த GST Council Meeting நடக்கிறதுக்கு முன்னாடியே ஜிஎஸ்டி கமிட்டி நிதி அமைச்சகத்துக்கு பல பரிந்துரைகளை கொடுப்பாங்க. அவங்க பல்வேறு விஷயங்களை அனலைஸ் பண்ணி மக்களுக்கு எது தேவை, எது தேவையில்லை, இந்த நேரத்தில் எது கொடுக்கணும், எதை நம்ம ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் தெளிவாக ஆராய்ஞ்சு ஒரு ரிப்போர்ட்டா சப்மிட் பண்ணுவாங்க. நிதி அமைச்சகம் அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை பரிசீலனை பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி ஜிஎஸ்டி கமிட்டி இந்திய நிதி அமைச்சகத்துக்கு என்னென்ன பரிந்துரைகள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியால ஜிஎஸ்டி ஸ்லாப் இப்போ 4 விகிதமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதை 2ஆ குறைச்சிடலாம். 5% மற்றும் 18% இது ரெண்டு மட்டும் இருக்கட்டும், 12% 28% நீக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிந்துரை இருக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியர்கள் எல்லாமே கண்டிப்பா இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காகவும் அதை என்கரேஜ் பண்றதுக்காகவும் இன்சூரன்ஸ்க்கான ஜிஎஸ்டியை குறைக்கிறதுக்கோ இல்ல முழுமையா ரத்து செய்யறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பான பரிந்துரையும் ஜிஎஸ்டி கவுன்சில் அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஜிஎஸ்டி கவுன்சில் கொடுத்திருக்கிற சில முக்கியமான சஜஷன்ஸா பாக்குறோம். இதை அந்த கவுன்சில் மீட்டிங்ல விவாதிப்பாங்க. விவாதிச்சதுக்கு அப்புறமா இது தொடர்பான முடிவுகள் நமக்கு அறிவிப்பா வெளிவரும். அறிவிப்பா வெளிவந்ததுக்கு அப்புறமா அதை நடைமுறைப்படுத்துவாங்க. அப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 5%, 18% அப்படிங்கிற ஸ்லாபுக்கு வந்தது அப்படின்னா சில அத்தியாவசிய பொருட்களோட விலை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது எல்லாமே அந்த கவுன்சில் மீட்டிங் முடிஞ்சு அவங்க என்ன அறிவிப்பு கொடுக்குறாங்க, எந்தெந்த பொருட்களை எந்தெந்த கேட்டகரியில கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். இந்த கவுன்சில் மீட்டிங்ல யார் தலைமையில நடக்கும், யாரெல்லாம் கலந்துக்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில இந்த கூட்டம் அப்படிங்கிறது நடக்கும். இதுல எல்லா மாநிலங்கள், எல்லா யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த நிதி அமைச்சர்கள் இல்ல அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இதுல கலந்துப்பாங்க, தங்களோட கருத்துக்களையும் தெரிவிப்பாங்க. ஸோ இந்த GST Council Meeting September 3, 4 இந்த தேதிகளில் தான் நடக்க போகுது. இந்த தேதிகளில் தான் பல முக்கியமான அறிவிப்புகள் நம்மளோட தினசரி வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்த மாதிரியான முடிவுகள்லாம் வரப்போகுது. ஸோ நீங்க எதை எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் விலை குறைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.